என்ன தேடுறாங்க, என்ன வேறு தேடுறாங்க, என்ன தேடுறானே.
உன்னை பார்த்து தேவடியா கேக்குறான். தேவடியா வண்ண பூ மேனி அம்மா எம்மா
ஐயோ பாவி,
நீ வரத நாட போனி அம்மா தும்ப பூ மேனி அம்மா எம்மா நேத்து மத்தியானம் நீ துலக்கா நாட போனி அம்மா மல்லிப்பூ மேனி அம்மா எம்மா நேத்து சாயங்காலம் நீ மணியாட போனி அம்மா எம்மா.
ஐயோ பாவியா, பாவியா. ஐயோ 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 அத்தா, இங்க வாருங்க அத்தா.
அம்மாவுக்கு மயக்கம் வர தெரியாது. என்னடா பண்ணுவ? அரண்மனையில என்னடா வேலை?
எவ்வளவு வேலைக்கு தாங்க அரண்மனை என்னடா என்ன?
என்ன வேலை முக்கியம். அம்மா உயிர் போச்சுன்னா அப்ப நம்ம யாரா பாக்கத்த?
ஐயோ அம்மா ஊத்துறா ஊத்துறா. ஐயோ ஐயோ,
ஏண்டா சொம்பு ஓட்ட சொம்பா?
எங்க சக்காலத்துக்குன்னு தெரியல, அடியில ஓட்ட போடுங்க.
ஏண்டா சனி முத்துன போடா போடா போடா. ஏம்மா தண்ணி ஆகி போச்சு, வாயை மூடுமா.
பாடம் பையன்டா.
தண்ணி ஆகி போச்சு, மனசு பிடிச்சிக்கோ.
அத்தா அத்தா அத்தா,
கட்டி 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 பிடிக்கிற எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல.
ஐயோ அத்தா, இங்க வாருங்க அத்தா. அத்தா, நில்லா சபை பார்த்து உன் புள்ள என்னை தேடி வந்தான்.
வந்து என்ன கேட்டான், வந்து கேட்டான், எங்க அம்மா என்ன கேட்டான், என்னன்னு கேட்டேன். இல்ல எங்க அம்மா நான் முக்கியமான விஷயம் பேச சொன்னான், எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, அம்மா தூங்குறாங்க, காலையில் நான் சொல்றேன்னு. என்னன்றான், நீ யாரா காவலக்காரன் நாயி, எங்க அம்மா பெட்ரூம் நீ பார்த்தா அப்புறம் ரெண்டு அடி என்ன அம்மா
உன் அடிச்சானா அத்தா, நில்லா சமயம் பார்த்து உன் புள்ள என்னை தேடி வந்தான். அந்த பேரழகி பேரழகி.
ஏன் சொன்ன பேல வண்டி தானே
ஆமாண்டா, மூஞ்சி மேல ஒரு நாளைக்கு பேர் வைக்க போறேன் நான்.
உன்ன மேல பேரு பேலாத கைக்கு வை.
பேரழகி, உனக்கு எப்போது அன்று நாட்டு மடம் உன்னை பார்த்தேனோ அப்போது மனசுல பறித்தடா, கட்டி பிடிச்சி முத்தம் கேட்டா.
பேரழகி பாத்தியா
இந்த வார்த்தை கேட்டதுமே ஒரு நிமிஷம் சாரி போயிட்டா.
பொண்ணு நீ சும்மா வாடுவ, இதுக்கு ஆட மாட்டியா? எப்படி கலக்கறா பாரு குடும்பத்தை மறக்கா சூத்தி.
அத்தா, உன் மகன் என் மகன் நம்மளுக்கு யார் சிறிய தாய்.
பிறகு
ஆமா
என்னை பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமா? என்னை பார்த்து ஆசை வைக்க சொன்னேன், என் பேச்சு கேட்கல.
சரி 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 கேட்கல.
எவ்வளோ புத்திமதி எடுத்து சொன்னேன்,
சொன்ன
ஐயோ
என் வார்த்தை எடுத்துக்கல. அது உன் புள்ள சொல்றான், பேரழகி உனக்கு எனக்கு பொருத்தமா இருக்கும், எங்க அப்பனுக்கு சத்தியமா நீ பொருத்தப்பட மாட்டேன்.
அடாப்பாவி அடாப்பாவி.
நான் பண்ணுவேன்.
நீ மனசு வச்சா இந்த அரண்மனைக்குள் சந்தோஷமா இருக்கலாம் சொன்னாத்தா.
அட பாவி, அட பாவி.
அத்தா, அது மட்டும் தான், நாளுக்கு நாள் எங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, உன்னை கொஞ்ச காலம் இருக்க போறான். எங்க அப்பா செத்துட்டானா நீ தான் மகாராஜி மகாராஜி மகாராணி சொன்னாத்தா.
ஐயோ
அத்தா அத்தா, நீ வரல என் கருப்பு கெடுத்திருப்பான்.
நான் தெரியலையே, வளர்றாளே
அந்த கேளுங்கத்தா கேளுங்கத்தா.
வளர்றா தேவடி அமுத.
ஒரு புறமா வணக்கம்.
கேளுங்க.
அட நன்றி காட்ட நாடோடி நாயே, பழமொழி சொல்லியிருக்காங்க, தாயில்லா பிள்ளை தருதல் என்று.
அப்பா
ஆனால் அதற்கு எடுத்துக்காட்டாக நீ எடுத்து காட்டி விட்டாயடா. தாயில்லா குறையை போக்க வேண்டும் என்பதற்காக இவளை சிற்றன்னை என்று பாராமல் நான் திருமணம் செய்து கொண்டேன். அப்படி திருமணம் செய்து கொண்ட ஒரு சிற்றன்னையை தாய் தானடா, தாய் தானே.
அப்பா,
தாயிடத்தில் தகாத முறையில் நடந்து கொள்வது முறைதானடா உனக்கு பாவி.
சத்தியமாக சொல்லுகிறேன், அவர்கள் சொல்லும் வார்த்தையை நம்ப வேண்டாம் அப்பா. உன்னுடைய மகன் சொல்லும் வார்த்தை கேளுங்கள் அப்பா, கேளுங்கள். நான் ஒரு தவறும் செய்யவில்லை அப்பா.
டேய், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய் என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
சாபா
நான் கண்ணால பார்த்தேன்டா, என்னுடைய மனைவியை கட்டிப்பிடித்தது கண்ணால பார்த்தேன்.
அப்பா, நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் ஒரு தவறும் செய்யவில்லை.
என்ன என்ன
டேய் வாய மூடுறா போதும்.
அவர்கள் சொல்லும் வார்த்தை கேட்க வேண்டாம் அப்பா, கேட்க
தவறு
நீ கட்டி
வேண்டாம்.
தவறு செய்யவில்லையா?
போட்டா ஊரே பார்த்தடா.
செய்யவில்லை அப்பா.
பேரழகு
அத்தா இது வாங்க அத்தா, நீங்க ரொம்ப பேசாதீங்க.
என்ன
என்ன பண்றது,
எதுனா உன்னாய் பிரச்சனை எல்லாம் தாங்க முடியாது.
உன்னால தாங்க முடியாது.
அத்தா நீ 100 வருஷம் இருக்கணும்.
என்ன
என்னாலேயே தாங்க முடியல. கல்யாணம் ஆனது வந்து நீ எப்படி தாங்குவ?
சும்மா.
எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல.
அத்தா நீ 100 வருஷம் வாழணும். நான் 100 வருஷமா மஞ்சள் குங்குமத்தோடு பூ பொட்டோடு மகாலட்சுமி போல இருக்கணும்.
யாரு 100 வருஷம் அவர் வாழணும்.
நானு. ஆமா.
மாப்பிள்ளையே பிடிக்கல எனக்கு. ஒன்னும் இது சரி பண்ணலன்னு நினைக்கிறேன். நான் என்னன்னா சரிப்பட்ட பாரு, எல்லாம் அறுத்து போட்டு வா போலாம்.
டேய் டேய்
அத்தா இருங்க.
சொல்லுங்க ஐயா.
உன் மகன் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அந்த வேலை நான் பாத்துக்கிறேன். நீ பஞ்சனிங்க போ, உனக்கு இடியாப்பம் ஆட்டுக்கால பையன் வச்சிருக்கிற, சாப்பிட்டு சந்தோஷம் இருக்கலாம். நீ போ ராஜா,
பேரழகி, இவன் இந்த நாட்டிலே இருக்கவே கூடாது.
நாங்க பாத்துக்கிறோங்க.
இவன் மீண்டும் இந்த நாட்டில் இருந்தால் இன்னொரு செயலை செய்ய முடியும் இவனால். ஆகையால் இந்த நாட்டை விட்டு இவனை துரத்த வேண்டும். நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீ போ, நீ போ, நீ போ.
டேய் டேய்
போ. சொல்லுமா.
உட்கார்றா.
டேய் உக்காடுறா.
அப்படியே
நிக்கிற மாதிரி பணம் மாத்திர பாதி
நிறுத்திக்கு ஆள் இருக்கு, அப்படியே சொல்லியே நிக்கிறானே.
செதுக்கி வச்சா ஒரு வாசக்கால ஆக மாட்டேன். அவன் மூஞ்சி பாரு பாக்குறான்.
டேய் இவனுக்கு என்ன ஆணவம் இருந்தா, என்ன கொழுப்பு இருந்தா, என்ன திமிரு இருந்தா, என்ன பார்த்து கேட்பான் தாசி, என்ன பார்த்து கேட்பான் வேசி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானா தாசி, நானா வேசி, நானா விபச்சாரி.
உன்னை செவடியான்னு கேக்குறான். உன்னை செவடியா?
யார் ஆ ஆமா
அவ செவடியா தேவதை பார்த்து பாக்குறான் போது, அம்மா நாசக்கார பாவி மோசக்கார பேர் சண்டாளா சதிகாரா இப்பெல்லாம் ஏன்டா நாட்டை நடமாடுற?
கேள்றா.
ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்த கடை அதை விட்டாம்மா.
என்னது?
ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்த கடை அதை விட்டான்.
ஆ
3 வாரம் கட்டிக்கிறான், 3 வாரம் விட்டுக்கிறான். ஃபைனான்ஸ் ஏன் ஃபைனான்ஸ்காரன் எவன் கூட வந்துட்டான். சாட்சி கைத்து நீ தர போட வைடா பட்டுன்னு. நான் என்ன பண்றது? அப்புறம் இன்னொரு ஃபைனான்ஸ் வாங்கி அதை கட்டி முடிச்சுட்டு வந்தேன். கொலகார பாவி ஒன்னும் தெரியல.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏண்டா அவன் தான் வாங்குற காசு தரமாட்டான், வாங்குற பணம் கட்ட மாட்டான்.
ஓ எனக்கு நான் தெரியும், எனக்கு நான் தெரியும்.
அப்படி இப்படி ஆளுக்கு வாங்கி தர, ஏன் எப்படி தர?
வீட்டாண்ட சுத்தி சுத்தி வந்தான்.
ஆ ஆ
என்னன்னு கேட்டேன். எங்க சின்ன மாமியார் வயசுக்கு வந்துட்டாங்க, காசு ஒரு 10,000 வாங்கி கொடுறா, சடங்கு செய்யணும்னு சொன்னான்.
ஆ
சரி நல்லத்தானே செய்ய போறான் அப்படி 10,000 வாங்கி கொடுத்தா உன் வேலையை காட்டாமா.
ஏண்டா என்னம்மா சின்ன மாமியார் வயசு வராது அப்படியே கண்டாவா?
வா, அது சின்னதுல இருந்தே தேரம் அந்த மாதிரி கந்துக்குது பழகுது.
ஆ
அது மெட்ராஸ் இட்டு போனாங்க, அங்கே ஒண்ணு வேலைக்கால பழகுது.
ஆ ஆ ஆ
மறுபடியும் கிராமத்துக்கு வந்தாங்க. அப்புறம் ஒரு 4 கேள்வி சேர்ந்துக்குது பழகுது.
ஆ
செடி கிட்டி புட்டி குத்து கசா வச்சு குத்து குத்துக்கோ.
ஆ
அப்பதான் ஒரு வாரம் புடிங்க நச்சுக்குது.
என்னது?
பேதி பேதி.
ஆஹா
அப்ப கூட இன்னும் வயசுக்கு வரல அந்த மாமியார்.
வரமாட்டான்.
இன்னும் 10,000 கேட்டுங்கிறான்.
ஒண்ணுமா வாங்கி கொடுக்க திருப்பி கொடுக்க மாட்டான்.
உடனே பண்ணி பேசுமா, அந்த பைனான்ஸ் கட்டி முடுறான்.
டேய் அவன் கட்ட மாட்டான். நீ தான் வாங்கி கொடுத்தா நீ தான் கட்டணும். ஹோட்டலில் பொண்டாட்டி கம்மல் போட்டுக்கிறாளா, தெரு சுத்துறாளா, 6 பேருக்கு ஒரு கம்மல் போட்டு போறாளா, அது வித்து கட்டு
அப்ப என் 10,000
போனதான். டேய் போடா, ஏன் போராட்டம் பெரிய போராட்டம்.
அந்த பைனான்ஸ். ஐயோ என்னடி செத்துக்கு நான் மறக்கா சூத்திய.
நீ எட்டாந்து போறாங்க பாத்தீங்க. என்னடா
ஐயோ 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 இருப்பியா கூடுங்கோ. ஐயோ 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 எப்பா எப்பா அப்பா நீ போற வண்டி கவுருமோ.
வாய மூடுறா. ஏண்டா உனக்கு என்ன குழப்பம் இருந்தா நானா தாசி செய்வியா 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 செய்வியா?
போ போ போ. செய்யலாமா? நீ சொன்னா செய்யலாம்.
என்னத்தா?
இல்ல இந்த விஷயத்தையும் செய்யலாமா?
ஆமா, இந்த காரியத்தை செய்யலாமா?
விடாத. போ.
செய்யலாமா? என்ன நீ குஞ்சு குஞ்சு பாக்குறா?
அம்மா மறுபடியும் ஒதிம்மா, எனக்கு சரியா தெரியல. இல்லம்மா ஒதிக்கிறது சரியா தெரியலம்மா. என்ன சரி இருக்கு, காத்து அடிக்கிற.
உனக்கு தாடி வர காத்து நீ தப்பி கம்மியாட்ட கிடக்குற.
விடாத போடு. ஏய்
ஏண்டா ஏய் மூஞ்சி பாத்துக்க. புள்ளையாட புள்ள.
புள்ள இல்ல இது சொல்ல.
டேய் இவனை பார்த்து அம்மா அம்மா அம்மான்றான். இவனை பார்த்து அம்மா அம்மா கூப்பிடு கூப்பிடா, அப்புறம் ஜில்லுன்னு கீது எனக்கு.
ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன்னா இல்லம்மா ஜில்லுன்னு இருக்குது, அதான் கேக்குற ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன்னு.
டேய்
வா.
ஏண்டா இவன் மட்டும் பிள்ளையா பிறந்திருந்தா இவனை கைத்து திருவி நான் அன்னைக்கே இவனை கொன்னு இருப்பேன்.
யாரு இவனா?
எனக்கு பிள்ளையா
உனக்கா புள்ளையா? சொக்கு துண்ணு முக்கி பார்த்தாலும் உனக்கு புள்ள பிறக்காது.
ஏன்
எப்படி பிறக்காது? எப்படி ஆளுக்கு பிறக்கவே பிறக்காது.
பாய் மர்றா.
வாம்மா ஏம்மா கது சாத்து நாய் ஊற்றி முட போகுது.
டேய் இவனை இப்படியே விடக்கூடாது.
வா.
எங்க அண்ணன் எங்க இருக்கிறாரு?
தலைவா தலைவா வாங்க.
என்னடா என்ன
கேட்டுங்க.
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா
தங்கா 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 அழ வேண்டாம் தங்கா.
என்னடா என்னடா
பைத்தியக்காரா, சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன ஆச்சு உனக்கு? ஆனந்த கண்ணீருமா.
அண்ணா
கட்டி பிடிச்சுக்கோ கட்டி பிடிச்சுக்கோ கட்டி பிடிச்சுக்கோ கட்டி பிடிச்சுக்கோ. அந்த கேவனை கட்டி நீ ஒரு சொகத்தை கட்டு கட்டி பிடிச்சுக்கோ.
அட யாரா அவன்?
பிடிச்சுக்கோ போ போ அண்ணா.
அண்ணா
தங்கா தங்கா அழ வேண்டாம் தங்கா.
அழகெல்லாம் துளும்ப போலாம்.
டேய்,
கண்ணு திறந்து பார்த்தா யாரு வராங்க, எங்க போறாங்க, என்னத்த செய்யறாங்க, என்ன தராங்க.
அதானே
கண்ணு முடியே பேசுங்க.
திறந்து பார்த்தா தானே.
அதுக்கு வாயில வைப்பான் அவன், கையில போடக்கூடாது.
அந்த கேள்வி அவனு கேளு.
அவன் வச்சா நான் பாட்டை விட்டேன் நானு. நீங்க மறுபடியும் ஆக்ஷன் காட்டுங்க.
தங்கா டேய் தங்கா சொல்லு
அண்ணா இங்க வாருங்கள் அண்ணா. உங்க தங்கச்சி நிலைமை பார்த்தாயா அண்ணா?
என்னம்மா
இது தமிழ்ச்செல்வன் இந்த பாவி அண்ணா என்னை பத்தி கேக்குற அண்ணா.
என்னன்னு?
தாசி தேசி விபச்சாரி கேட்ட அவமானப்படுத்துறான்.
ஐயோ ஐயோ
நான் செத்துறேன், நான் செத்துறேன்,
யாரு யாரு
தங்கா
நான் செத்துறேன், நான் செத்துறேன்.
யாரு யாரு? நீயா நீயா சாவ? எல்லாரும் சாவ அடிச்சு போடுவேன்.
டேய்
வாடா, ஆவேசப்படாத ஆவேசப்படாத தங்கா.
டேய் என் தங்காடா, ஏ தங்கடா, தங்க தங்கா
வாட்டான்னு சொல்லலாம். தங்கா
அண்ணா
அழ வேண்டாமா?
அழாதே அழாதே, மண்ணும் பொறுப்பி.
டேய் என்னதான் தெரியல அவனுக்கு.
விட்றா அண்ணா.
ஒரு பாட்டு பாடினா உங்களுக்கு பிடிக்காது.
தங்கா
இது தமிழ்ச்செல்வன் என்னை எப்ப தாசி கட்டணும்? இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம நாட்டில் வாழவே கூடாது.
அதை விட்டு தள்ளுமா, பைனான்ஸ் வாங்கினா.
இவன்
டேய் யாரா அதுவா முக்கியம் இப்போ.
உங்க கஷ்டம் உங்களுக்கு, என் கஷ்டம் எனக்கு.
அண்ணா எப்பட தாசி கட்ட அவமானப்படுத்துறானோ இன்னும் ஒரு நிமிஷம் நான் நாட்டில் வாழவே கூடாது.
தங்கா உண்மை ஆகட்டும்.
இவன் நாடு கடத்தப்பட வேண்டும். அது மட்டும்தான் இன்று முதல் நம் நாட்டில் வாழ தகுதியில்லாதவன்,
சாபா
தகுதி இல்ல.
தரங்கட்டவன்.
சாபா, வேற என்ன?
அது மட்டும் இல்ல, அது ரெண்டு கண்ணால என் முன்னழகும் என் பின்னழகும்.
ஏய், முன்னழகு மட்டும் காட்டு, அந்த பின்னழகு காட்டு. ஏய் மறக்கா சுத்திய அம்மால தீ வச்சிருவாங்க, அத்த தீஞ்சு போடும் மொத்தம்.
டேய் என்னடா என்ன தங்க
ஒண்ணு இல்லைங்க ஐயா.
அண்ணா
என்னுடைய தங்கடா.
தங்கச்சி.
என் முன்ன பின்ன பத்தி காலை பத்தி பேசுறான். எப்ப பேசுறானோ அந்த ரெண்டு கண்ணு இன்னைக்கு தெரியவே கூடாது.
விடாத.
சொன்னது செய்து முடிங்க.
பொண்ணுடா
தங்கா
என்ன வாரி பத்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறேன் அவன். ஐயா
தனி மூச்ச.
தங்கா கட்சி.
நான் தானே மூஞ்ச வச்சிருக்கேன், நான் தானே உனக்கு மாறி குத்துக்கிறேன்.
இங்க வாடா.
10,000 வாங்கினேன்.
டேய்
பத்தாத்த கதை அத்த 10 வையா போயிடுவேன். இங்க வா. டேய் இவன் கூட கத்தி கத்தி என் உடம்பெல்லாம் ஒரே வலி, கை கால் வலிக்குது, என் முட்டி வலிக்குது, இடுப்பு வரல, இடுப்பு வரல.
என்ன பண்ண சொல்ற? கை கால் மூட்டு வலி, நரம்பு வலி.
எனக்கு வெந்நீர் வை, அதை பன்னீர் கொஞ்சம் ஊத்து.
சரி ஊத்திடுறா.
நான் போடுற மைசூர் தர சோப்பு அதை போட்டு தேய்ச்சி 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 ஊத்துறேன்.
மைசூர் சாண்டாலா என்னம்மா போன வாரம் சபினா போட்டேன்.
அத்தான் போடுறேன். அத்தை போட்டேன்.
ஆமா, நீ தான் போட்டு பூசுறா, நல்லா மயனுக்குதுன்னு சொன்ன. ஒரு பாக்கெட் சபினா அப்படியே போட்டு நல்லா பூசி விட்டேன்.
அது ஒரு வாரம் நம்சுல.
நம்சிலா போன காசுல அடி.
ஆமா. ஏய் அண்ணா சொன்ன செய்து கொடுத்து.
தங்கா கச்சிதமா முடிச்சிட்டு வர புறப்படு.
ஏய் ஏய்.